நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC Group four தேர்வு முடிவு வெளியானதை அடுத்து பல்வேறு தரப்பில் வந்து கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டது. அதாவது தேர்வில் வந்து முறைகேடு நடைபெற்றதாகவும் குளறுபடிகள் இருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வந்து வெளியான. இந்த செய்தியை எடுத்து tnpsc விளக்கம் அளிச்சிருக்கு. என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் தொலைக்காட்சியில் வெளியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு பெற்றவர்களுக்கு எண்பதாயிரம் ரேங்க்லையும், இரநூத்தி ஐம்பத்தி மூன்று பெற்றவர்களுக்கு வந்து ஆயிரத்துக்குள்ளேயும் ரேங்க் வந்ததாக வந்து ஒரு செய்தி வந்து வெளியானது. இதையடுத்து tnpsc என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டுலேயும் ஹையர், அதாவது டைப்பிஸ்டில் ஹையர் முடித்தவங்களுக்கு வந்து முன்னுரிமையும், குறைந்த மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு வந்து முன்னுரிமையும், ஒன்றில் அதாவது லோயரும் ஒன்றில் ஹையரும் முடித்தவங்களுக்கு வந்து அதிக மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு வந்து ரேங்க்கில் வந்து பின்னாடி தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை tnpsc தெரிவிச்சிருக்கு. எல்லாமே வந்து சரியாக தான் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முழு விளக்கத்தை வந்து tnpsc செய்தியாளர்களுக்கு தொலைக்காட்சிகளுக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கு. சரிங்களா? இதான் டிஎன்பிஎஸ்சியில் எந்த முறைகேடும் நடைபெறலைன்னு சொல்லி tnpsc அளித்த விளக்கம். நன்றி.